வபரகாத்துஹு. நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். நாம் பள்ளிவாசல்ல ஜமாத்தா தொழுகும்போது இமாம் ஏதாவது சின்ன தப்பு பண்ணிட்டா, இல்லை அவரோட கவனக்குறைவால் ஏதோ ஒன்று நடந்துட்டா நாம் தொழுத தொழுகை ஏற்குமா, இல்லை நமக்கும் அந்த பாவம் வந்துடுமா? இதுக்கு ரொம்ப அழகான ஒரு விளக்கத்தை அல்லாஹுவோட தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. இதை பற்றி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிற ஒரு ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் பதிவாக இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இமாம்கள் உங்களுக்கு தொழுகை நடத்துகிறாங்க, அவங்க சரியாக தொழுவிச்சா உங்களுக்கும் நன்மை, அவங்களுக்கும் நன்மை. ஒருவேளை அவங்க தப்பு செஞ்சால் நீங்கள் சரியாக தொழுததுனால உங்களுக்கு அந்த நன்மை கிடைச்சிடும், ஆனால் அந்த தப்போட பாதிப்பு அவங்கள மட்டும்தான் சேரும். அதாவது நம்ம ஜமாத்தா தொழுகும்போது இமாமோட தவறுகளுக்கும் நாம் பொறுப்பாக மாட்டோம். நம்ம நெய்யத் சரியாக இருந்தால் நமக்கான முழு நன்மையும் அல்லாஹ் கொடுத்துடுவான். அதனால் இமாம் தப்பு பண்ணிட்டாரேன்னு இனி கவலைப்படாமல் உங்கள் தொழுகையில் முழு கவனத்தை செலுத்துங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா.
வபரகாத்துஹு. யா அல்லாஹ், நான் தெரிந்தும் தெரியாமலும் ரகசியமாகவும் பகிரங்கமாகவும் செய்த அனைத்து பாவங்களையும் மன்னித்தருள்வாயாக. ஆமீன். என் பாவக்கரைகளை பரிசுத்தமான தண்ணீரை கொண்டு கழுவி என்னை தூய்மையாக்குவாயாக. ஆமீன். உனது கோபத்திலிருந்தும் உனது மன்னிப்பை கொண்டும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். ஆமீன். யா அல்லாஹ், இன்று உலகில் நடந்து கொண்டிருக்கும் குழப்பங்கள், அநீதிகள் மற்றும் சோதனைகளிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக. ஆமீன். உலக மக்களுக்காகவும் அமைதியையும் நிம்மதியும் தந்தருள்வாயாக. ஆமீன். தீய சக்திகளின் சூழ்ச்சிகளிலிருந்தும் எதிர்பாராத விபத்துகளிலிருந்தும் எங்களை உன் பாதுகாப்பில் வைப்பாயாக. ஆமீன். யா அல்லாஹ், தீராத நோய்கள், தொற்று வியாதிகள் மற்றும் உடல் மன ரீதியான அனைத்து பலவீனங்களிலிருந்தும் எங்களுக்கு முழுமையான ஆரோக்கியத்தை தந்தருள்வாயாக. ஆமீன். எங்களுக்கு நோய் நொடியில்லாத நீண்ட ஆயுளை தந்து உன்னை வணங்குவதற்காக தேவையான உடல் வலிமையை வழங்கியருள்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எனக்கு பயனுள்ள கல்வியை வழங்குவாயாக. என் ஞாபக சக்தியை அடி அதிகப்படுத்துவாயாக. கஷ்டமான பாடங்களை எனக்கு எளிதாக்கி கொடுப்பாயாக. ஆமீன். நான் கற்கும் கல்வியை கொண்டு எனக்கும் என் குடும்பத்திற்கும் இந்த சமுதாயத்திற்கும் நற்பயன் கிடைக்கச் செய்வாயாக. ஆமீன். கல்வியில் சிறந்த நிலையை அடைய எனக்கு அருள் புரிவாயாக. ஆமீன். ரப்பி ஜித்னி இல்மா. இறைவா, எனது கல்வி அறிவை அதிகப்படுத்துவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்கள் உணவில் ரிசுக்கில் பர்க்கத் செய்வாயாக. யாருடைய தேவையும் இன்றி உன்னிடம் மட்டுமே கையேந்தும் நிலைமையை எங்களுக்கு தந்தருள்வாயாக. ஆமீன். கவலைகளை நீக்கி உள்ளத்தில் நிம்மதியை நிறைப்பாயாக. ஆமீன். நாங்கள் கேட்க மறந்த ஆனால் எங்களுக்கு தேவையான அனைத்து நன்மைகளையும் எங்களுக்கு தந்தருள்வாயாக. ஆமீன். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அல்லாஹ், நான் தெரிந்தும் தெரியாமலும் ரகசியமாகவும் பகிரங்கமாகவும் செய்த அனைத்து பாவங்களையும் மன்னித்தருள்வாயாக. ஆமீன். என் பாவக்கரைகளை பரிசுத்தமான தண்ணீரை கொண்டு கழுவி என்னை தூய்மையாக்குவாயாக. ஆமீன். உனது கோபத்திலிருந்தும் உனது மன்னிப்பை கொண்டும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். ஆமீன். யா அல்லாஹ், இன்று உலகில் நடந்து கொண்டிருக்கும் குழப்பங்கள், அநீதிகள் மற்றும் சோதனைகளிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக. ஆமீன். உலக மக்களுக்காகவும் அமைதியையும் நிம்மதியும் தந்தருள்வாயாக. ஆமீன். தீய சக்திகளின் சூழ்ச்சிகளிலிருந்தும் எதிர்பாராத விபத்துகளிலிருந்தும் எங்களை உன் பாதுகாப்பில் வைப்பாயாக. ஆமீன். யா அல்லாஹ், தீராத நோய்கள், தொற்று வியாதிகள் மற்றும் உடல் மன ரீதியான அனைத்து பலவீனங்களிலிருந்தும் எங்களுக்கு முழுமையான ஆரோக்கியத்தை தந்தருள்வாயாக. ஆமீன். எங்களுக்கு நோய் நொடியில்லாத நீ பரக்காத்துஹு. யா அல்லாஹ், நான் தெரிந்தும் தெரியாமலும் ரகசியமாகவும் பகிரங்கமாகவும் செய்த அனைத்து பாவங்களையும் மன்னித்தருள்வாயாக. ஆமீன். என் பாவக்கரைகளை பரிசுத்தமான தண்ணீரை கொண்டு கழுவி என்னை தூய்மையாக்குவாயாக. ஆமீன். உனது கோபத்திலிருந்தும் உனது மன்னிப்பை கொண்டும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். ஆமீன். யா அல்லாஹ், இன்று உலகில் நடந்து கொண்டிருக்கும் குழப்பங்கள், அநீதிகள் மற்றும் சோதனைகளிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக. ஆமீன். உலக மக்களுக்காகவும் அமைதியையும் நிம்மதியும் தந்தருள்வாயாக. ஆமீன். தீய சக்திகளின் சூழ்ச்சிகளிலிருந்தும் எதிர்பாராத விபத்துகளிலிருந்தும் எங்களை உன் பாதுகாப்பில் வைப்பாயாக. ஆமீன். யா அல்லாஹ், தீராத நோய்கள், தொற்று வியாதிகள் மற்றும் உடல் மன ரீதியான அனைத்து பலவீனங்களிலிருந்தும் எங்களுக்கு முழுமையான ஆரோக்கியத்தை தந்தருள்வாயாக. ஆமீன். எங்களுக்கு நோய் நொடியில்லாத நீண்ட ஆயுளை தந்து உன்னை வணங்குவதற்காக தேவையான உடல் வலிமையை வழங்கியருள்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எனக்கு பயனுள்ள கல்வியை வழங்குவாயாக. என் ஞாபக சக்தியை அடி அதிகப்படுத்துவாயாக. கஷ்டமான பாடங்களை எனக்கு எளிதாக்கி கொடுப்பாயாக. ஆமீன். நான் கற்கும் கல்வியை கொண்டு எனக்கும் என் குடும்பத்திற்கும் இந்த சமுதாயத்திற்கும் நற்பயன் கிடைக்கச் செய்வாயாக. ஆமீன். கல்வியில் சிறந்த நிலையை அடைய எனக்கு அருள் புரிவாயாக. ஆமீன். ரப்பி ஜித்னி இல்மா. இறைவா, எனது கல்வி அறிவை அதிகப்படுத்துவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்கள் உணவில் ரிசுக்கில் பர்க்கத் செய்வாயாக. யாருடைய தேவையும் இன்றி உன்னிடம் மட்டுமே கையேந்தும் நிலைமையை எங்களுக்கு தந்தருள்வாயாக. ஆமீன். கவலைகளை நீக்கி உள்ளத்தில் நிம்மதியை நிறைப்பாயாக. ஆமீன். நாங்கள் கேட்க மறந்த ஆனால் எங்களுக்கு தேவையான அனைத்து நன்மைகளையும் எங்களுக்கு தந்தருள்வாயாக. ஆமீன். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அல்லாஹ், நான் தெரிந்தும் தெரியாமலும் ரகசியமாகவும் பகிரங்கமாகவும் செய்த அனைத்து பாவங்களையும் மன்னித்தருள்வாயாக. ஆமீன். என் பாவக்கரைகளை பரிசுத்தமான தண்ணீரை கொண்டு கழுவி என்னை தூய்மையாக்குவாயாக. ஆமீன். உனது கோபத்திலிருந்தும் உனது மன்னிப்பை கொண்டும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். ஆமீன். யா அல்லாஹ், இன்று உலகில் நடந்து கொண்டிருக்கும் குழப்பங்கள், அநீதிகள் மற்றும் சோதனைகளிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக. ஆமீன். உலக மக்களுக்காகவும் அமைதியையும் நிம்மதியும் தந்தருள்வாயாக. ஆமீன்.
தீய சக்திகளின் சூழ்ச்சிகளிலிருந்தும் எதிர்பாராத விபத்துகளிலிருந்தும் எங்களை உன் பாதுகாப்பில் வைப்பாயாக. ஆமீன். யா அல்லாஹ், தீராத நோய்கள், தொற்று வியாதிகள் மற்றும் உடல் மன ரீதியான அனைத்து பலவீனங்களிலிருந்தும் எங்களுக்கு முழுமையான ஆரோக்கியத்தை தந்தருள்வாயாக. ஆமீன். எங்களுக்கு நோய் நொடியில்லாத நீண்ட ஆயுளை தந்து உன்னை வணங்குவதற்காக தேவையான உடல் வலிமையை வழங்கியருள்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எனக்கு பயனுள்ள கல்வியை வழங்குவாயாக. என் ஞாபக சக்தியை அடி அதிகப்படுத்துவாயாக. கஷ்டமான பாடங்களை எனக்கு எளிதாக்கி கொடுப்பாயாக. ஆமீன். நான் கற்கும் கல்வியை கொண்டு எனக்கும் என் குடும்பத்திற்கும் இந்த சமுதாயத்திற்கும் நற்பயன் கிடைக்கச் செய்வாயாக. ஆமீன். கல்வியில் சிறந்த நிலையை அடைய எனக்கு அருள் புரிவாயாக. ஆமீன். ரப்பி ஜித்னி இல்மா. இறைவா, எனது கல்வி அறிவை அதிகப்படுத்துவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்கள் உணவில் ரிசுக்கில் பர்க்கத் செய்வாயாக. யாருடைய தேவையும் இன்றி உன்னிடம் மட்டுமே கையேந்தும் நிலைமையை எங்களுக்கு தந்தருள்வாயாக. ஆமீன். கவலைகளை நீக்கி உள்ளத்தில் நிம்மதியை நிறைப்பாயாக. ஆமீன். நாங்கள் கேட்க மறந்த ஆனால் எங்களுக்கு தேவையான அனைத்து நன்மைகளையும் எங்களுக்கு தந்தருள்வாயாக. ஆமீன். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அல்லாஹ், நான் தெரிந்தும் தெரியாமலும் ரகசியமாகவும் பகிரங்கமாகவும் செய்த அனைத்து பாவங்களையும் மன்னித்தருள்வாயாக. ஆமீன். என் பாவக்கரைகளை பரிசுத்தமான தண்ணீரை கொண்டு கழுவி என்னை தூய்மையாக்குவாயாக. ஆமீன். உனது கோபத்திலிருந்தும் உனது மன்னிப்பை கொண்டும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். ஆமீன். யா அல்லாஹ், இன்று உலகில் நடந்து கொண்டிருக்கும் குழப்பங்கள், அநீதிகள் மற்றும் சோதனைகளிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக. ஆமீன். உலக மக்களுக்காகவும் அமைதியையும் நிம்மதியும் தந்தருள்வாயாக. ஆமீன். தீய சக்திகளின் சூழ்ச்சிகளிலிருந்தும் எதிர்பாராத விபத்துகளிலிருந்தும் எங்களை உன் பாதுகாப்பில் வைப்பாயாக. ஆமீன். யா அல்லாஹ், தீராத நோய்கள், தொற்று வியாதிகள் மற்றும் உடல் மன ரீதியான அனைத்து பலவீனங்களிலிருந்தும் எங்களுக்கு முழுமையான ஆரோக்கியத்தை தந்தருள்வாயாக. ஆமீன். எங்களுக்கு நோய் நொடியில்லாத நீண்ட ஆயுளை தந்து உன்னை வணங்குவதற்காக தேவையான உடல் வலிமையை வழங்கியருள்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எனக்கு பயனுள்ள கல்வியை வழங்குவாயாக. என் ஞாபக சக்தியை அடி அதிகப்படுத்துவாயாக. கஷ்டமான பாடங்களை எனக்கு எளிதாக்கி கொடுப்பாயாக. ஆமீன். நான் கற்கும் கல்வியை கொண்டு எனக்கும் என் குடும்பத்திற்கும் இந்த சமுதாயத்திற்கும் நற்பயன் கிடைக்கச் செய்வாயாக. ஆமீன். கல்வியில் சிறந்த நிலையை அடைய எனக்கு அருள் புரிவாயாக. ஆமீன். ரப்பி ஜித்னி இல்மா. இறைவா, எனது கல்வி அறிவை அதிகப்படுத்துவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்கள் உணவில் ரிசுக்கில் பர்க்கத் செய்வாயாக. நிம்மதியை நிறைப்பாயாக. ஆமீன். நாங்கள் கேட்க மறந்த ஆனால் எங்களுக்கு தேவையான அனைத்து நன்மைகளையும் எங்களுக்கு தந்தருள்வாயாக. ஆமீன். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அல்லாஹ், நான் தெரிந்தும் தெரியாமலும் ரகசியமாகவும் பகிரங்கமாகவும் செய்த அனைத்து பாவங்களையும் மன்னித்தருள்வாயாக. ஆமீன். என் பாவக்கரைகளை பரிசுத்தமான தண்ணீரை கொண்டு கழுவி என்னை தூய்மையாக்குவாயாக. ஆமீன். உனது கோபத்திலிருந்தும் உனது மன்னிப்பை கொண்டும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். ஆமீன். யா அல்லாஹ், இன்று உலகில் நடந்து கொண்டிருக்கும் குழப்பங்கள், அநீதிகள் மற்றும் சோதனைகளிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக. ஆமீன். உலக மக்களுக்காகவும் அமைதியையும் நிம்மதியும் தந்தருள்வாயாக. ஆமீன். தீய சக்திகளின் சூழ்ச்சிகளிலிருந்தும் எதிர்பாராத விபத்துகளிலிருந்தும் எங்களை உன் பாதுகாப்பில் வைப்பாயாக. ஆமீன். யா அல்லாஹ், தீராத நோய்கள், தொற்று வியாதிகள் மற்றும் உடல் மன ரீதியான அனைத்து பலவீனங்களிலிருந்தும் எங்களுக்கு முழுமையான ஆரோக்கியத்தை தந்தருள்வாயாக. ஆமீன். எங்களுக்கு நோய் நொடியில்லாத நீண்ட ஆயுளை தந்து உன்னை வணங்குவதற்காக தேவையான உடல் வலிமையை வழங்கியருள்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எனக்கு பயனுள்ள கல்வியை வழங்குவாயாக. என் ஞாபக சக்தியை அடி அதிகப்படுத்துவாயாக. கஷ்டமான பாடங்களை எனக்கு எளிதாக்கி கொடுப்பாயாக. ஆமீன். நான் கற்கும் கல்வியை கொண்டு எனக்கும் என் குடும்பத்திற்கும் இந்த சமுதாயத்திற்கும் நற்பயன் கிடைக்கச் செய்வாயாக. ஆமீன். கல்வியில் சிறந்த நிலையை அடைய எனக்கு அருள் புரிவாயாக. ஆமீன். ரப்பி ஜித்னி இல்மா. இறைவா, எனது கல்வி அறிவை அதிகப்படுத்துவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்கள் உணவில் ரிசுக்கில் பர்க்கத் செய்வாயாக. யாருடைய தேவையும் இன்றி உன்னிடம் மட்டுமே கையேந்தும் நிலைமையை எங்களுக்கு தந்தருள்வாயாக. ஆமீன். கவலைகளை நீக்கி உள்ளத்தில் நிம்மதியை நிறைப்பாயாக. ஆமீன். நாங்கள் கேட்க மறந்த ஆனால் எங்களுக்கு தேவையான அனைத்து நன்மைகளையும் எங்களுக்கு தந்தருள்வாயாக. ஆமீன். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அல்லாஹ், நான் தெரிந்தும் தெரியாமலும் ரகசியமாகவும் பகிரங்கமாகவும் செய்த அனைத்து பாவங்களையும் மன்னித்தருள்வாயாக. ஆமீன். என் பாவக்கரைகளை பரிசுத்தமான தண்ணீரை கொண்டு கழுவி என்னை தூய்மையாக்குவாயாக. ஆமீன். உனது கோபத்திலிருந்தும் உனது மன்னிப்பை கொண்டும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். ஆமீன். யா அல்லாஹ், இன்று உலகில் நடந்து கொண்டிருக்கும் குழப்பங்கள், அநீதிகள் மற்றும் சோதனைகளிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக. ஆமீன். உலக மக்களுக்காகவும் அமைதியையும் நிம்மதியும் தந்தருள்வாயாக. ஆமீன். தீய சக்திகளின் சூழ்ச்சிகளிலிருந்தும் எதிர்பாராத விபத்துகளிலிருந்தும் எங்களை உன் பாதுகாப்பில் வைப்பாயாக. ஆமீன். யா அல்லாஹ், தீராத நோய்கள், தொற்று வியாதிகள் மற்றும் உடல் மன ரீதியான அனைத்து பலவீனங்களிலிருந்தும் எங்களுக்கு முழுமையான ஆரோக்கியத்தை தந்தருள்வாயாக. ஆமீன். எங்களுக்கு நோய் நொடியில்லாத நீண்ட ஆயுளை தந்து உன்னை வணங்குவதற்காக தேவையான உடல் வலிமையை வழங்கியருள்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எனக்கு பயனுள்ள கல்வியை வழங்குவாயாக. என் ஞாபக சக்தியை அடி அதிகப்படுத்துவாயாக. கஷ்டமான பாடங்களை எனக்கு எளிதாக்கி கொடுப்பாயாக. ஆமீன். நான் கற்கும் கல்வியை கொண்டு எனக்கும் என் குடும்பத்திற்கும் இந்த சமுதாயத்திற்கும் நற்பயன் கிடைக்கச் செய்வாயாக. ஆமீன். கல்வியில் சிறந்த நிலையை அடைய எனக்கு அருள் புரிவாயாக. ஆமீன். ரப்பி ஜித்னி இல்மா. இறைவா, எனது கல்வி அறிவை அதிகப்படுத்துவாயாக. ஆமீன்.
யா அல்லாஹ், எங்கள் உணவில் ரிசுக்கில் பர்க்கத் செய்வாயாக. யாருடைய தேவையும் இன்றி உன்னிடம் மட்டுமே கையேந்தும் நிலைமையை எங்களுக்கு தந்தருள்வாயாக. ஆமீன். கவலைகளை நீக்கி உள்ளத்தில் நிம்மதியை நிறைப்பாயாக. ஆமீன். நாங்கள் கேட்க மறந்த ஆனால் எங்களுக்கு தேவையான அனைத்து நன்மைகளையும் எங்களுக்கு தந்தருள்வாயாக. ஆமீன் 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 யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அல்லாஹ், நான் தெரிந்தும் தெரியாமலும் ரகசியமாகவும் பகிரங்கமாகவும் செய்த அனைத்து பாவங்களையும் மன்னித்தருள்வாயாக. ஆமீன். என் பாவக்கரைகளை பரிசுத்தமான தண்ணீரை கொண்டு கழுவி என்னை தூய்மையாக்குவாயாக. ஆமீன். உனது கோபத்திலிருந்தும் உனது மன்னிப்பை கொண்டும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். ஆமீன். யா அல்லாஹ், இன்று உலகில் நடந்து கொண்டிருக்கும் குழப்பங்கள், அநீதிகள் மற்றும் சோதனைகளிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக. ஆமீன். உலக மக்களுக்காகவும் அமைதியையும் நிம்மதியும் தந்தருள்வாயாக. ஆமீன். தீய சக்திகளின் சூழ்ச்சிகளிலிருந்தும் எதிர்பாராத விபத்துகளிலிருந்தும் எங்களை உன் பாதுகாப்பில் வைப்பாயாக. ஆமீன். யா அல்லாஹ், தீராத நோய்கள், தொற்று வியாதிகள் மற்றும் உடல் மன ரீதியான அனைத்து பலவீனங்களிலிருந்தும் எங்களுக்கு முழுமையான ஆரோக்கியத்தை தந்தருள்வாயாக. ஆமீன். எங்களுக்கு நோய் நொடியில்லாத நீண்ட ஆயுளை தந்து உன்னை வணங்குவதற்காக தேவையான உடல் வலிமையை வழங்கியருள்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எனக்கு பயனுள்ள கல்வி, கஷ்டமான பாடங்களை எனக்கு எளிதாக்கி கொடுப்பாயாக. ஆமீன். நான் கற்கும் கல்வியை கொண்டு எனக்கும் என் குடும்பத்திற்கும் இந்த சமுதாயத்திற்கும் நற்பயன் கிடைக்கச் செய்வாயாக. ஆமீன். கல்வியில் பகிரங்கமாகவும் செய்த அனைத்து பாவங்களையும் மன்னித்தருள்வாயாக. ஆமீன். என் பாவக்கரைகளை பரிசுத்தமான தண்ணீரை கொண்டு கழுவி என்னை தூய்மையாக்குவாயாக. ஆமீன். உனது கோபத்திலிருந்தும் உனது மன்னிப்பை கொண்டும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். ஆமீன். யா அல்லாஹ், இன்று உலகில் நடந்து கொண்டிருக்கும் குழப்பங்கள், அநீதிகள்.